மகா மன்னர் சடையவர்ம பராந்தக பாண்டியர் பள்ளிப்படை எய்தி இறைவனடி சேர்ந்துவிட்டார். அந்த சமயம் பராந்தக பாண்டியரின் புதல்வராகிய இராசசிம்ம பாண்டியன் இளைஞன். இந்த நிலையில் சோழ அரசனும் கொடும்பாளூர் குறுநில மன்னனும் படையெடுத்து வடபாண்டி நாட்டை கைப்பற்றிவிட்டனர். இளைஞனான இராசசிம்ம பாண்டியன் சோழனாலும் கொடும்பாளூர் குறுநில மன்னனாலும் துரத்தப்பட்டு அவர்களுக்கு அஞ்சி இலங்கை தீவுக்கு ஓடிவிட்டான். தென் தமிழ்நாட்டின் காவற் பொறுப்பை ஏற்க வேண்டிய பொறுப்பு பராந்தக பாண்டியரின் துணைவியார் வானவன்மாதேவியின் தலையில் சுமத்தப்பட வேண்டிய நிலை. கோப்பெருந்தேவியான வானவன்மாதேவி தென் பாண்டி நாட்டில் பரளியாற்றின் கரையிலிருந்த புறத்தாய நாட்டுக் கோட்டையில் போய்த் தங்கியிருந்தார். நடந்த நிகழ்வுகளால் கவலையில் இருந்த வானவன்மாதேவி தென்பாண்டிக் குலதெய்வமான குமரியன்னையை தொழுவதற்காக வந்திருந்தார். கன்னியாகுமரியில் வானவன்மாதேவி கோட்டாற்றில் தங்கியிருக்கும் பாண்டியர்களின் தென் திசை பெரும் படைக்குத் தளபதியான வல்லாளதேவன், நிலந்தரு திருவிற்பாண்டியன் காலத்திலிருந்து வழிமுறை வழிமுறையாக அறிவு பணி புரிந்து வரும் ஆசிரிய மரபில் வந்த அதங்கோட்டாசிரியர், காந்தளூர்ச்சாலை மணியம்பலங்காக்கும் பவழக் கனிவாயர் முதலிய பிரமுகர்களை சந்தித்தார். அவர்கள் உரையாடிக் கொண்டிருக்கும் இடத்திற்கு வடமேற்கு மூலையிலிருந்த பாறைகளின் இடைவெளியில் இரண்டு சிவப்பு தலைப்பாகைகள் தெரிந்தன. அதை கவனித்த வல்லாளதேவன் மற்ற மூவரையும் தேவியின் ஆலயத்துக்கு அனுப்பிவிட்டு சிவப்பு தலைப்பாகைகள் தெரிந்த இடத்திற்கு சென்றான். சுற்றும் முற்றும் பார்த்தான், யாரையும் காணவில்லை. இரண்டு மூன்று அடிகளே நடந்திருப்பான். வழியின் திருப்பத்திலிருந்து இருபுறமும் இரண்டு வாள் நுனிகள் பாய்ந்து நீண்டன.